என்கின்ற மாதிரியாக கிரக நகர்வுகளின் மூலமாக நமக்கு அருளியுள்ள இந்த செலவுகள் எல்லாருக்கும் கண்டிப்பாக சித்திக்காத ஒண்ணும்.
சளிக்கு இதமான கொள்ளு ரசம் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கால் கப்பு கொள்ளை வறுத்துக்கலாம்.
ஆக ஒரு நிலையில குழந்தையின் ஜாதகம் குழந்தையின் ஜாதகப்படிதான் பார்க்கப்படணும். அதே மாதிரி குழந்தைகளுடைய பார்க்க சொன்ன மாதிரி தாத்தா பாட்டி உடல்நிலை கண்டிப்பாக கவனிக்க வேண்டியது.
நல்லா பொன்னிறமாக வறுக்கவும்.
சில நிலை.
மீடியமாக கொள்ளு வறுத்தாச்சு. இப்போ வந்து ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம்,
கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபதாம் நிதியாண்டில் இருபத்தி ஒன்று புள்ளி மூன்று லட்சம் கோடி ரூபாயாக இருந்த யூபிஐ பரிவர்த்தனை கடந்த மார்ச் மாதத்தில் இருநூற்று அறுபது புள்ளி ஐந்து ஆறு லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளது கவனிக்கத்தக்கது.
மிளகு கம்மியாக போட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுனால மிளகு கம்மியாக போடுங்க. பெரியவங்களாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். ஒரு பல் பூண்டு,
இந்தியாவின் டிஜிட்டல் பரிவர்த்தனை அதீத வளர்ச்சியை தினம்தோறும் கண்டு வருகிறது.
கொஞ்சம் கொத்தமல்லி,
இந்த நிலையில் இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேலான ஒவ்வொரு யூபிஐ பரிவர்த்தனைக்கு ஜிஎஸ்டி வசூலிக்க அரசு பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியானது.
ஒரு கொத்து கருவேப்பிலை. குழந்தைங்க இல்லைன்னா நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கலாம்.
எடுத்துக்காட்டா பதினெட்டு சதவீதம் என்ற அடிப்படையில் ஜிஎஸ்டி வசூலிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகின.
நான் வரமிளகா வச்சுருக்கேன். குழந்த இருக்கனால நான் வரமிளகா போடலை. இப்போ இதெல்லாம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம்.
பெரும்பாலான டிஜிட்டல் சேவைகளுக்கு இந்த விவகாரத்தில் அடைந்திருப்பதாக கூறிய
இப்போ கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி, ஒரு தக்காளி கரைச்சி வச்சுருக்கோம், அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
உக்ரைனுடன் அமைதி உடன்படிக்கை தொடர்பான பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமானதாக இருந்ததாக தெரிவித்துள்ள கிரெம்ளின் மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ், ஆனால் அமெரிக்காவுடன் நடந்த பேச்சுவார்த்தை அதை செயலாக்கியுள்ளதாக கூறியுள்ளார்.
இதில் தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சால்ட் உப்பில் கெமிக்கல் இருக்குது.
ரஷ்யா முனைப்புடன் இருப்பதாகவும் அதை தொடர்ந்து செய்யப்போவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இதை இப்போ வந்து நல்லா கலக்கிக்கலாம்.
உலகில் உள்ள ஒரே நாடு அமெரிக்கா மட்டுமல்ல என்று கூறியுள்ள உக்ரைன் மக்கள், அமெரிக்கா வெளியேறினால் மற்ற நாடுகள் அமைதி ஒப்பந்தத்திற்கு உதவி செய்ய தயாராக இருப்பதாக கூறியுள்ளனர்.
கரைச்சாச்சு. கொத்தமல்லி ஒரு சில பேர் இறக்கையில் போடுவாங்க. நம்ம வந்து இப்போ கரைக்கையில் போட்டோம்னா டேஸ்ட் தனியாக தெரியும்.
கல்லூரி மாணவர்கள் மோதலை தடுக்க சிறப்பு குழு, தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
இப்போ கரைச்சாச்சு. இப்போ ரசம் எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
அந்த செடிகளுக்கு மோட்டரை போட்டு விட்டு கொஞ்சம் தண்ணி விடுறாடே.
கடுகு பொரிஞ்சோன்னே ரெண்டு மிளகாய், ஒரு கருவேப்பிலை.
கரும்பெல்லாம் பொரிஞ்சுதாடி.
நேற்று சாயந்தரமே பண்ணேன்.
கரும்பு அப்புறம் சாப்பிட்ருக்கோம்.
அரைச்சி வச்சுருந்த புளிக்கரைசலை ஊற்றுவோம்.
அமைந்துள்ள கிராமத்துக்கு நேரடியாக வந்து பொருட்களை வழங்கியதற்கு மலை கிராம மக்கள் நன்றி தெரிவித்தனர். சாலை வசதி என்பதே இல்லாததாக உள்ளது.
ரசம் ஒரு கொதி விட்டுருக்கலாம்.
அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கே கால் முதல் குறைவானதற்கு தான் செல்ல வேண்டும் என்றும் அவர்கள் கூறினர்.
ஏன்னா கொள்ளு இது பண்ணியிருக்கனால ஒரு கொதி ரசம் விட்டால் போதும்.
தரவு திருந்தாமல் ஒற்றையடி பாதையில் ஆபத்தையும் சவால்களையும் கடந்து ரேஷன் பொருட்களை கொண்டு வந்ததாகவும் குதிரை அல்லது
இப்போ வாங்க ரசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கையிலே கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பார்த்தீங்களா? இதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.